உங்கள் வீட்டில் அடிக்கடி பவர் கட் பிரச்சனையா? அப்போ இன்வெர்டர் பொருத்தி பவர் கட் பிரச்சனையிலிருந்து மீளுங்க. மீஞ்சூர் சுப்ரீம் பவர் டெக்குக்கு கால் செய்து உங்கள் வீட்டில் குறைந்த செலவில் இன்வெர்டர் பொருத்தி தடையில்லா மின்சாரத்தை பெற்றிடுங்க. மேலும் விவரங்களுக்கு 9840012088 மற்றும் 8825973233 என்ற எண்ணுக்கு கால் செய்யவும். சுப்ரீம் பவர் டெக், மீஞ்சூர் காவல் நிலையம் எதிரில்.
நீங்கள் புது லேப்டாப் கம்ப்யூட்டர் வாங்க போறீங்களா, இல்லை உங்கள் லேப்டாப் கம்ப்யூட்டர் சரி செய்யணுமா? மீஞ்சூரில் இருக்க ஸ்மார்ட் சிஸ்டம்க்கு கால் பண்ணுங்கள். 04427935803, mobile 9962194022.
சார்பாக அனைவருக்கும் வணக்கம். தங்க தாமரையில் அமர்ந்திருக்கும் எங்களுடைய இந்திய பாரத பிரதமர் ஐயா நரேந்திர மோடி அவர்களுக்கு பாரத ரத்னா விருது வழங்க முதல் கோரிக்கையாகவும், இரண்டாவது கோரிக்கை ரத்தன் டாட்டா பிறந்த நாளை முன்னிட்டு தேசிய நன்கொடை தினமாக அறிவிக்க இரண்டாவது கோரிக்கையாகவும் மனப்பூர்வமாக நாங்கள் ஐயா முன்னாடி வைக்கிறோம். ரொம்ப நன்றி.
கொடுங்க கொடுங்க.
சாரி. பசங்களாம் வாங்கடா.
கொஞ்சம் வழி விடுங்கப்பா அவங்களுக்கு. அவங்க நிக்கட்டும். ஏய் குமார், அப்படி தள்ளி இது பண்ணாத.
அனைவருக்கும் வணக்கம். நமது தங்க தாமரையில் அமர்ந்திருக்கும் பாரத
நீ யார் தம்பி? தம்பி ஸ்டூடெண்டா? அப்படியே போய்ட்டு அப்படியே போடா, போடா பின்னால போடா. வா வா வா. Sir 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 sir. இதெல்லாம் அங்க போட்டுக்கலாம். இது கோயிலாண்டு இது பண்ணாது. அப்படியே போங்கப்பா, எல்லாம் போங்க போங்க போங்க. உள்ள போய் இல்லைன்னா அப்புறம் கும்பல் ஆகும். போயிடு டக்குன்னு. போங்க.
இரு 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 இரு.
என்னடா இவ்வளோ பெருசு ரெடி பண்ணிட்டு கத்திரிக்கோலை கையில் கொடுக்குறீங்க, தட்டு கூட இல்லையா? மேடம், பைட்டானே கொண்டாடி மேடம்.
பாரத் மாதா கே, பாரத் மாதா கே, பாரத் மாதா கே.
சார் இங்க மிஷின் இருக்கு சார் பக்கத்துல. இது சார் இங்க பக்கத்துல மிஷின் இருக்கு சார்.
இது நீங்க பேட்டி கொடு, அதுதான் சார்.
இல்ல போதும், ஜெனரலா நீங்க என்ன
சார் ஜென்ரலா சொல்றதே சொல்லுங்க sir, please sir.
டேய் ராமே,
Sir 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 ஒன்றே ஒன்றே ஓரம் மேடம், ஒன்றே அது ஓனர் மேடம். நான் எடுக்கிறேன் டேவிட், டேவிட் இரா, டேவிட் நான் எடுக்கிறேன். இதுவா இருக்கா கொஞ்சம் டேவிட், நீ நான் விட்டுறேன். ஓகே, அவ்வளோதான் போடு.
வாங்க வாங்க வாங்க.